வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பவானி தாண்டி மேட்டூர் போகிற வழி. அங்கே வந்து வெள்ளி திருப்பூர் அப்படின்னு ஒரு ஏரியாவில் இருக்கும். இங்கே வந்து நேந்திரம் வாழை போட்டிருக்காங்க. நியர்பை எழுபத்தஞ்சு நாளாச்சு. ஆல்ரெடி வந்து இல்லை தர்பூசணி அந்த கோசக்காய்ம்பாங்க, அது போட்டிருந்த எடுத்த காடு கொஞ்சம் உங்களுக்கு சத்து இருக்கும். அது போக நாற்று விட்ருக்காங்க. டோட்டலாக வந்து ஒரு மூணு ஏக்கர் மூவாயிரம் வாழை பக்கம் இருக்குது. நாலு அஞ்சு ஏக்கர் வரைக்கும் இருக்கும். மூவாயிரம் வாழை ரவுண்டாக இருக்குது. அது வந்து ஆர்கானிக் மூலிமா இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த அடித்தண்டு ஊக்கம் வர்றதுக்காக. அடித்தண்டு ஊக்கம் வர்றதுக்காகவும் மரம் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த நாளுக்கு தகுந்த வளர்ச்சி வரும். அதை விடவும் கொஞ்சம் அதிகமான க்ரோத் வர்றதுக்காக. அது போக உங்களுக்கு குருத்தை வந்து நல்லா தெளிவாக வரும். ஒரு ஒரு குருத்தை வந்து பார்த்தோன்னா நல்லா காஞ்சி போயிருந்தது. சருகு பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருந்தது. மஞ்சள் நோய் அதிகமாக இருந்தது. ஒரு ஒரு தளதளன்னு இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு வந்து நம்ம ஆர்கானிக்கில் மட்டுமே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப நல்லது. ஒரு மரத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்கும்னு வச்சுக்கலாம். நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி தான் இப்போ அதை போட்டிருக்குது. அது எப்படின்னு பார்த்தோன்னா கீழே ஒரு ப்ரெஸ்ஸு, மேலே ஒரு ப்ரெஸ்ஸு. இப்போ சின்ன வாழைக்கு போடலாமா, அதனால் குருத்து தான் அடிபடாதா நீங்கள் நினைக்கலாம். சின்ன வாழைக்கு வந்து போடலாம். ஏன்னா சின்ன வாழைக்கு குருத்து வந்து மெலிசாக இருக்கும். இப்போ இன்ஜெக்ஷன் பண்ணும்போது ஒரு ஒரு வாழைக்கு குருத்தில் வந்து படும், படாமல் கண்டிப்பாக இருக்காது, படும். ஆனால் அப்படி போடும்போது இனி வரக்கூடிய புது குருத்து வந்து சூப்பராக வரும். ஆல்ரெடி வரதை விட ரெண்டு மடங்கு வளர்ச்சி கிடைக்கும்னு வச்சுக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு டு பத்து நாள் மட்டும் வாழை உட்காந்து வரும். வளர்ச்சி கொஞ்சம் உட்காந்து அதுக்கப்புறம் இன்ச்சு வரும். ஆனால் அடுத்து வரக்கூடிய குருத்து வந்து வளர்ச்சி நிற்காது. அந்த ரீசனுக்காக சின்ன வாழைக்கு தாராளமாக போடலாம். ஏன்னா பெரிய வாழைக்கு மட்டும் தானே போட்டிருக்கு, சின்ன வாழைக்கு போடலாமா நீங்கள் உங்களுக்கு டவுட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். சின்ன வாழைக்கு தாராளமாக போடலாம். இப்போ இந்த மாதிரி தான் போட்டிருக்கு, பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த ஊசி சைஸ் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து குருத்தில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படாதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கிராஸாக போடணும். இந்த மாதிரி கிராஸாக போட்டுட்டு மேலே இதே மாதிரி கொஞ்சம் கிராஸாக போடணும். படாமையும் இருக்கும், பட்டாலும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு அடுத்த குருத்தை வந்து சூப்பராக தெளிவாக வரும். தாராளமாக நீங்கள் பண்ணலாம். எந்த ஊர்னாலும் சரி, தமிழ்நாடு முழுக்க நாங்கள் விசிட்டிங் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க, டவுட்ஸ் இருக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி. அங்கே வந்து வெள்ளி திருப்பூர்ன்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து வாழை மரம் வந்து ஒரு எழுபத்தஞ்சு நாள் பக்கம் நியர்பை ஆகுது. ஊடு பேரை வந்து கடலை போட்டிருக்காங்க. வேர்க்கடலை, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கடலை போட்டிருக்கு. எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன புள்ளி புள்ளி பிரச்சனை இருக்குது. அது இப்போ பூ எடுத்துகிட்ருக்கு. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழை மெயின் பயிர். ஒரு செவன்ட்டி ஃபைவ் டேஸ் பக்கம் ஆகுது. இது வந்து சுச்சுவேஷன் வந்து ரெயின் ஹோஸ் போட்டிருக்காங்க, பார்த்தா தெரியும். தெரியுதுங்களா? ரெயின் ஹோஸ் நம்ம கை ஒரு கை ஃபுல்லாக இருக்குது, மடக்கலாம் அந்த சைஸ் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது இந்த ரெயின் ஹோஸ் முறை. தண்ணி ஏகமாக பாயுது. எந்த பயிர் போட்டாலும் பெட்டராக இருக்கும். செவ்வாழைக்கெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ வாழைக்கே நல்லா இருக்குது பொதுவாகவே. இது வந்து நமக்கு நேந்திரம் இந்த பிராண்டில் போட்டிருக்காங்க. கிசான் நம்ம போட்டிருக்குது.
ரெயின் ஹோஸ் போடும்போது ஒரு பெட்டராக இருக்கும். அது போக நமக்கு வாழைக்கு வந்து ஸ்டெம் இன்ஜெக்ஷன் போட்டுட்ருக்கோம். எதுக்காகனா அடித்தண்டு ஊக்கம் வர்றதுக்காகவும், இனி வர்றது குருத்து வந்து நல்லா தெளிவாக வர்றதுக்காகவும், காய் வரும்போது பென்சில் காய் மாதிரி மாறி போயிடும். நேந்திரம் பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நல்லபடியாக வெயிட் வரும். சப்போஸ் அது அதே சமயத்தில் பென்சில் காய் மாதிரி ஆகி போயிடும், சிறுத்து போயிடும். அதில் வரக்கூடாதுன்றதுக்காக முன்கூட்டியே இப்போ வந்து ஆர்கானிக்கில் இன்ஜெக்ஷன் ஸ்டெம் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்ருக்கு. இந்த வாழைக்கும் கூட போடலாங்க. குருத்து வந்து அடுத்த குருத்து வந்து தெளிவாக வரும். டவுட்ஸ் இருக்கக்கூடியவங்க ஸ்க்ரீன் நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணலாம்.